சுபானி ஷேர் பண்ணு.
ஆ பண்ணிட்டேன்.
ஓம் ஸ்ரீ சிவ திருச்சிற்றம்பலம். நம்ம வந்து அறிவொளி சபையில உண்மை நெறி விளக்கம்ல முக்கியமான ஒரு த தருணத்துல இருக்கும். அது என்னன்னா, நம்ம வந்து சிவ தரிசனம், ஆஹ் அதாவது தத்துவங்களுடைய ரூபம் தரிசனம் சுத்தி பார்த்தோம், ஆன்மாவோட ரூபம் தரிசனம் சுத்தி பார்த்தோம். இன்னைக்கு சிவ தரிசனம். நேத்திக்கு சிவ ரூபத்தை பார்த்தோம், இன்னைக்கு சிவ தரிசனம் பார்க்க போறோம். இப்ப பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பறை உயிரில் யான் எனது ஒன்றர நின்றது அடியாம், பார்ப்பிடம் எங்கும் சிவமாய் தோன்றல் அது முகமாம், உரை இறந்த சுகம் அதுவே முடியாகும் என்று அங்கு உண்மையினை மிக தெளிந்து பொருள் வேறு ஒன்று இன்றி தரை முதலில் போகாது நிலையினில் நில்லாது தற்பறையில் நின்று அழுந்தாது அற்புதத்தின் ஆகும் தெரிவு அரிய பரம ஆனந்தத்தில் சேர்தல் சிவன் உண்மை தரிசனமாய் செப்பும் நூலே அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. இங்க தரிசனத்தை மூன்று வகையான தரிசனமா காட்டுறாங்க. ஒண்ணு வந்து சிவபெருமான் உடைய அடி திருவடி தரிசனம், அடுத்தது திருமுக தரிசனம், அப்புறம் திருமுடி தரிசனம் அப்படின்னு மூன்று விஷயமாக சொல்றாங்க. இதுல திருவடி தரிசனம்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, நான் எனது அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து நீங்கி, இப்ப பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் என்னது அப்படின்னும் இந்த உலகம் என்னதுன்னு நான் அப்படிங்கிற சிந்தனையும் இல்லாம அந்த திருவருள் கு வந்து குருவாக எழுந்தருளி நமக்கு என்ன செஞ்சாரு, உபதேசம் செய்து தன்னை அவர் வந்து அவரு காட்டின பின்னாடி முதல்ல நம்ம பார்த்தது ரூபம்ல வந்து சிவபெருமான குருவாக பார்த்தோம், மனித சட்டை தாங்கி வந்த குருவாக நம்ம அவரை பார்த்தோம். அடுத்த நிலையில இங்க நான் எனது அப்படிங்கிறது நீங்கி இருக்கு. இங்க வந்து சத்தினி பதம் அடைய பெற்ற அந்த ஆன்மா வந்து ஆஹ் ஆஹ் அந்த இருவினை ஒப்பும் அதுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால அது வந்து என்ன பண்ணுது, ஆஹ் அந்த ஒரு இதுவே இல்லாம இருக்கு, தான் எனது அப்படிங்கிறது உணர்வு. அது ஆன்மா ஆ நான் எனது என்னும் உணர்வு அற்று போக சிவபெருமானது திருவடியை காண்கிறது. அந்த நான் எனதுங்கிற நினப்பு நீங்கிற சமயத்துல நாம திருவடியை தரிசிக்கிறோம், அந்த ஆன்மாவானது திருவடியை தரிசிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அனைத்தும் அவனுடையது அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அது அடுத்தது பார்ப்பிடம் எங்கும் சிவமாய் தோன்றல். இப்ப இப்ப வந்து நான் எனது இல்லை, அப்பனா யாரு அங்க இருக்கிறது? அங்க இருக்கிறது எல்லாமே சிவம் தான் அப்படிங்கிற ஒரு நினப்பு அடுத்த கட்டமா தோன்ற ஆரம்பிக்குது. இது என்னது இல்லை அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்றோம். அப்ப யாருது அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின் வருதுல்ல. அந்த எல்லாத்துலயுமே அவன்தான் இருக்கிறான்னு சொல்லி பார்க்கின்ற பொருள், பேசுகின்றவர்கள், நிகழ்கின்ற சூழல் அனைத்திலையும் இறைவனுடைய திருவருளாகவே காண துவங்குகிறோம் இல்லையா? அது திருமுக தரிசனம். ஆஹ் இப்ப இன்னைக்கு ஒரு சூழல் ஏற்பட்டா கூட அது அவனுடைய சித்தத்தின்படி நடந்துட்டு இருக்கு, அவனுடைய உம் திருவருட்கருணையின் வழியாக இது நடந்திருக்கு, இது அவன் நமக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி கொடுக்கறதுக்காக செஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நாம அந்த சூழலா இருக்கட்டும், இல்ல ஒரு மனிதராக மனிதர் வந்து நம்மள்ட்ட ஒண்ணு கேக்குறாங்க, இது ஓகே, இது இறைவன் வந்து நமக்கு இதை இப்ப செய்ய சொல்றாரு அப்படின்னு நம்ம புரிந்து கொள்கிறோம் இல்லையா? அது அந்த நிலைப்பாடு நம்ம சொல்றாங்க. அனைத்திலும் அவனாய் ஆஹ் எழு வந்து நிரப்பி நம்ம ஆன்மாவானது ஆஹ் திருவருளில் அழுந்தி நிற்கும் போது அது வந்து ஆஹ் அடுத்தது அந்த உம் ஆஹ் அந்த திருமுக தரிசனம் அப்படின்னு சொல்றோம். திருவருளையே காண்பதல்லால் வேறு எதையும் காணாது எல்லாம் சிவமாய் காண்டல் திருமுக தரிசனம். அடுத்தது திரு முடி தரிசனம். திருமுடி தரிசனம்னா ஆன்மா திருவருளில் அழுந்தி நிற்கும் போது அஃது எத்தன்மை எதென்று சொல்ல முடியாதபடி அந்த அருளில் பரவசப்பட்டு நிற்றல் திருமுடி தரிசனம். அதாவது உணர்வை மட்டுமே சொல்றாங்க. இப்பனா இதெல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம சொல்றோம், ஓகே இன்னைக்கு இந்த சூழல் வந்துருச்சு, இதை சுவாமி நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி நினப்பு மட்டும் இருக்கு. ஆனா நம்ம வா உரை இறந்த அப்படின்னு சொல்றாங்க. சொல்றதற்கு விவரிக்க முடியாத ஒரு இன்பம், மகிழ்ச்சி ஆஹ் வந்து அந்த ஆன்மாவை குடிகொண்டு ஆஹ் அங்கு வந்து அந்த நிலையில அந்த உணர்வை பெற செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையை தான் நம்ம வந்து அஹ் திரு முடி தரிசனம் சொல்றோம். நம்ம எல்லாமே நம்ம புற கண்களால பார்ப்பதாக நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த கண்களை தாண்டி ஆன்மா வந்து ஆன்மாவுக்கும் சுவாமிக்கும் உள்ள அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம ஆன்மா சுவாமிய வந்து பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே எக்ஸ்டர்னல் இமேஜோ பிக்சரோ வச்சு நம்ம உருவகப்படுத்த வேண்டாம். இது எல்லாமே உணர்வு ரீதியான ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உண்மையினை மிக தெளிந்து பொருள் வேறு ஒன்று இன்றி. இப்ப அந்த உணர்வு வாய்க்க பெற்றுச்சு, தரி அடி முகம் முடி அப்படின்னு தரிசனத்தை ஆன்மா பெற்றுட்டு அப்பனா உண்மை வந்து ரொம்ப தெளிவாக பொ புரிஞ்சிடுச்சு. பொருள் வேறு ஒன்று இன்றி, வேற எதுவும் வந்து இந்த உலகத்துல பொருள்ங்கிறதே கிடையாது. இப்ப திருவள்ளுவர் சொல்லுவார்ல, பொருள் அல்லனவற்றை பொருள் என்று கொள்ளலாம் பொருளானா மானா பிறப்பு அப்படின்னு. பொருளே இல்லாத விஷயத்த பொருள்னு நினைச்சு அதற்காக நாம் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு அஹ் ஒரு பிறப்பாக நமது மணி மானிட பிறப்பு மாறி போய்விட்டு இருக்கு அப்படிங்கறதான் அவர் அப்பயே சொன்னாரு. ஆஹ் அப்படி ஆஹ் அந்த நாம பார்க்கின்ற பொருட்கள் எல்லாம் பொருளே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேறு ஒன்று இன்றி சுவாமி ஒருவரே தான் பொருள், அதுதான் செல்வம், அவரே செல்வம். ஆஹ் இப்ப சுவாமிய வந்து ஆஹ் ரொம்ப விரும்பக்கூடியவங்க சுவாமியை எதிர்த்தாப்புல நின்னு என்ன வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? நீதான் வேணும்னு கேட்பாங்க, இல்ல உன் திருவடி வேணும்னு கேட்பாங்க, இல்ல உன்னை விட்டு பிரியாம இருக்கணும். அப்படிதானே காரைக்கால் அம்மையார் கேட்டாங்க, அப்படிதான் திருஞான சம்பந்தர், அப்படிதான் வந்து எல்லாருமே கேட்டாங்க. அவங்க கேட்டது எல்லாம் என்னன்னா, நான் உன்னை மறவாமை வேண்டும், அதுதான் உன்னை நான் வந்து உன்னை விட்டு பிரியாம இருக்கணும், உன்னை உன்னை வந்து என்னோட சித்தத்திலிருந்து நீ நீ இமைப்பொழுதும் நீங்காம நீ இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விருப்பத்தை மட்டும் எனக்கு கொடு. ஏன்னா அவரு அது இருந்துருச்சுன்னா பாக்கி எல்லா செல்வமும் அதுவாவே வந்துட போகுது. அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஏன்னா அவரே செல்வம், ஆஹ் அமிர்தமே அவர்தான். அது புரியாம நான் அமிர்தத்தை தேடி எங்கெங்கயோ தேடிட்டு இருக்கிறாங்க. அமிர்தத்தை பெற்று பெற்றுக் கொடுன்னு அமிர்தத்துக்கிட்டே வந்து கேக்குறாங்க. ஆ- ஆனா அவரை வந்து சார்ந்துட்டா அதுவே அமிர்த நிலைதான் அப்படிங்கிறது தெரியல. அது அறியாமையில இருக்கிறது, இருக்கிற அந்த தேவர்கள் ஆஹ் செஞ்ச செயல், அறியாமையில அவங்க இருந்ததுனால. ஆஹ் அதனாலதான் வந்து அஹ் தேவர்களை விட அடியவர்கள் வந்து ரொம்ப சிறப்பானவர்கள்னு மாணிக்க வாசகர் சொல்லுவாங்க. ஆஹ் அதாவது விண்ணவர்களுக்கு கூசும் மலர்பாதம், அவங்களுக்கு அருள கூசும், ஆமா அவனுங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாராம் சுவாமி. அப்படி வந்து அடியவர்களை தான் சுவாமி அதிகமா விரும்புவாரு விண்ணவர்களை தாண்டி. அதனால்தான் அவர் வந்து வைகுண்டத்துல இருந்து இந்திரலோகம் போய் அங்கிருந்து திருவாரூர்ல வந்து அமர்ந்தார். எனக்கு இங்கதான் வேணும், இங்கதான் அன்பர்கள் இருக்கிறாங்க, என்னையே வேணும்னு கேட்கிறவங்க இங்கதான் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் இங்க வந்து இறங்குனாரு அப்படின்னு. இது மாதிரி ஆஹ் வேற ஒரு பொருள் இல்லை அப்படின்னு நம்ம அவன் அவனையே முழுதாக நினைத்து வேறு ஒன்று இன்றி தரை முதலில் போகாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த முப்பத்தாறு தத்துவங்களை கீழ் நோக்கி, இப்ப சிவ ஆஹ் சிவலோகம்ங்கிற நிலையில இருக்கிறோம். இப்ப தரை முதல்ல போகானா முப்பத்தாறு தத்துவத்துல கீழே இறங்கி போகாம மறுபடியும் இப்போ ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஆஹ் ஆஹ் அந்த தெரிஞ்ச த- கத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு இப்ப அரக்கர்கள்லாம் என்ன பண்றாங்க, சுவாமியையே நேர்ல பார்த்துட்டு வரத்தை வாங்கிட்டு தப்பான செயலுக்கு பொருள் ஆசை, ஆஹ் பதவி ஆசை, அந்த ஆஹா இதை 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 போய் நான் உ- உலகத்துக்கு சொ- இப்ப நிறைய பேரை பாத்தீங்கன்னா நல்ல ஆஹ் விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. தெரிஞ்சுட்டு ஓகே இதை நான் வந்து இப்ப நல்லா படிச்சு நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. ஆஹ் ஆஹா இதை நான் வந்து மார்க்கெட் பண்ணேன்னா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை மார்க்கெட்டிங்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. அது அதோட அற்புதம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் சீர் அது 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 அற்புதத்தை வந்து அவங்க ஆஹ் கிரகிச்சிக்கிறதுக்கு முன்னாடி அத வந்து வியாபாரமாக மாற்றிடுவாங்க.
வந்துருவேன்.
அப்படி எல்லாம் இல்லாம அப்படின்னு சொல்றாங்க. தரை முதலில் போகாது நிலையினில் நில்லாது. நிலையினில் நில்லாதுன்னா நான் பிரம்மம், இப்ப எ- நான் வந்து சிவத்தோடு ஒன்றிணைஞ்சிட்டேன், அப்ப நானே பிரம்மம் அப்படிங்கிற அந்த நிலையிலேயே நின்னுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க. நிலையினில் நில்லாது, நான் பிரம்மம், நான் வந்து சுவா இப்ப நானே சிவத்தன்மை பெற்று விட்டேன், நானே சிவன் அப்படிங்கிற அந்த மாதிரி எல்லாம் நினப்பெல்லாம் வச்சுக்கலாம். அப்ப அப்படி நினைச்சாலே அங்க வந்து ஏன் வச்சுக்காதீங்கன்னு சொல்றாங்கன்னா, அப்படி வச்சா ஆஹ் அந்த இடத்துல மறுபடியும் அகங்காரங்கிறது வந்து மேலிடும். நான் பிரம்மம், நான் இறைவன்னுங்கிற நினப்பு வந்தா அப்ப நான் வந்துருச்சு இல்லையா? நான் வந்தாலே அது அறியாமையில் தானே. அதனால அது மறுபடியும் வந்து அந்த இறைத்தன்மையிலிருந்து நம்மளை இறக்கி விட்டுடும். அதனால அதுலயும் இல்லாம அந்த மாதிரி நிலைக்கு போகவே போகாது ஆன்மா. அதுதான் ஒரு ஃபேக்டான விஷயம். ஏன்னா திருவருள் நம்மளை வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு போறப்ப யாருமே கீழே இறங்க மாட்டாங்க. இங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க, தரை முதலில் போகாது, நிலையினில் நில்லாது. தரையிலையும் போக மாட்டாங்க, நிலையிலையும் நிக்க மாட்டாங்க. அதாவது ஆஹ் நான் தான் பிரம்மம்னுங்கிற நிலையிலையும் நிக்க மாட்டாங்க. தற்பறையில் நின்று அழுந்தாது, அதாவது நான் நான் சிவபெருமானுடைய அருளை பெற்றவன் அப்படின்னு ஒரு அக அப்படிங்கிற ஒரு தற்பெருமையும் வந்து சேர்ந்துடாம அற்புதத்தின் ஆகும் தெரிவு அரிய பரம ஆனந்தத்தின் சேர்தல். அற்புதமா இருக்கக்கூடிய நம்ம சுவாமியோட ஆஹ் பரம சுவாமி எப்படிங்கிறவர் எப்படி இருக்காரு, பரம ஆனந்த நிலையில இருக்க நிலையை தான் நம்ம பார்க்கணும். பொருளா பா பொருளோட ரூபமா பாக்குறத விட அந்த உணர்வு, அந்த நிலை, அந்த பரமானந்த நிலையில போய் ஆஹ் சேர்ந்த ஒரு விஷயம், அந்த ஆன்மா சேர்ந்து இருக்கக்கூடியதுதான் சிவன் உண்மை தரிசனமாக செப்பும். அதுதான் உண்மை தரிசனம். பரம ஆனந்த நிலையில சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையை தான் தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. தரிசனம்னா நம்ம புற கண்களால் பார்ப்பதெல்லாம் அந்த ஆன்மா வந்து இணைந்து இருக்கக்கூடியது, சுவாமியோட இணைந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் நாம சிவனுடைய தரிசனம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹ் இந்த பாட்டுல ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப ரொம்ப அழகா நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. ஆஹ் இதுக்கு அடுத்தது வந்து என்னன்னா சிவ போகம். ஆஹ் இந்த சிவபோகம்ங்கிறத பத்தி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஆஹ் இப்ப இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். பறை உயிரில் யான் எனது ஒன்றர நின்றது அடியாம், பார்ப்பிடம் எங்கும் சிவமாய் தோன்றல் அது முகமாம், உரை இறந்த சுகம் அதுவே முடியாகும் என்று அங்கு உண்மையினை மிக தெளிந்து பொருள் வேறு ஒன்று இன்றி தரை முதலில் போகாது நிலையினில் நில்லாது தற்பறையில் நின்று அழுந்தாது அற்புதத்தின் ஆகும் தெரிவு அரிய பரம ஆனந்தத்தில் சேர்தல் சிவன் உண்மை தரிசனமாய் செப்பும் நூலே. திருச்சிற்றம்பலம். இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லா அடியவர்களுக்கும் இந்த சிவ தரிசனம் அப்படிங்கிறது கிட்டணும். இத இத அப்படிங்கிறத நான் இறைவன் கிட்ட வேண்டி எனக்கும் இந்த தரிசனத்தை இறைவன் நமக்கு வழங்கணும் அப்படிங்கிறத நம்ம அனைவருக்கும் வழங்கணும் அப்படிங்கிறத நம்ம இறைவன்ட்ட பிரார்த்தனையா வச்சுப்போம். ஏன்னா இதுதான் நம்ம ஆன்மாவோட நோக்கமாக இருக்கு, சிவத்தோடு சேர்ந்து இணையிறது. இவ்வளவையும் கற்றுக் கொடுத்தவர் வந்து அந்த தரிசனத்தையும் நமக்கு வழங்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திச்சுப்போம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலமா சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். சுபா, நீங்க லைவ் ஆஃப் பண்ணுங்க.
திவ்யா, இதை ஸ்டாப் தானே பண்ணணும் இப்போ?